வணக்கம் மக்களே. ரிஷபராசி நேயர்களின் குணாதிசயங்கள். சமூகத்தில் விடிவெள்ளியாக திகழக்கூடியவர்கள். பதவி, பவிசு, பரிசுகள், பதக்கங்கள், சன்மானங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். சிக்கனவாதிகள். தான தர்மங்கள், திருப்பணிகள் செய்வீர்கள். சுறுசுறுப்பில் தேனீக்கள் போல, சேமிப்பில் எறும்புகள் போல, நன்றியில் யானை அண்டு குதிரை போல வாழ்வீர்கள். கோபப்படாமல் அனைவரிடமும் பழகும் புனிதர் நீங்கள். சொந்த அனுபவத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். யாரிடமும் கடன் வாங்க மாட்டீர்கள். தங்களின் கடமையை மறக்க மாட்டீர்கள். நையாண்டி கேலி செய் பேச்சில் கில்லாடி நீங்கள். கொண்ட கொள்கையில் உடும்பு பிடியாக இருப்பீர்கள். வைராக்கியம் வேறு, விதண்டாவாதம் வேறு என்று மனப்பக்குவம் நிறைந்தவர்கள். தொழிலில் மிகவும் நேர்த்தியாக செய்வீர்கள். பரோபகார சிந்தனை அண்ட் செயல்பாடுகள் கொண்டவர்கள். விக்டோரியா மகாராணி போலவும் மகாராஜா போலவும் வாழ்க்கை வாழும் தியாகசீலர்கள். கார்த்திகை இரண்டாம் பாதம் பார்த்தோம். கார்த்திகை மூன்றாம் பாதம். நேரத்தை வீணாக செலவு செய்ய மாட்டீர்கள். காலம் பொன் போன்றது என்ற குறிக்கோள் கொண்டவர். கிடைக்காத பொருளுக்காக வெட்டியான முயற்சி எடுக்க மாட்டீர்கள். காலம் எல்லா காயங்களுக்கும் மருந்து போடும் என்ற சிந்தனையை கொண்டவர்கள். கடவுளே நல்ல மருத்துவர், காட் is good doctor என்ற மகத்தான நெறியை கடைபிடிப்பவர். தலைக்கணம் இல்லாத மனிதர்கள். கர்மவினை ஊழ்வினை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நல்லவர்களே, அடுத்த காலகட்டத்தில் கெட்டவர்களே என்ற புரிந்து கொண்டவர்கள். சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்கள் நெறிகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கை வாழும் புனிதர்கள் நீங்கள். யாரிடமும் பணிந்து போக மாட்டீர்கள். துணிவே துணை என்று இருப்பவர்கள். உங்களது உழைப்புக்கு ஈடிணை கிடையாது. அன்பு கலந்த மரியாதை தருவீர்கள். பொதுநல சேவகர்கள் நீங்கள். கார்த்திகை நான்காம் பாதம். தேவதை மதுரை மீனாட்சி அம்மன். பெருமாள் அம்சம் நாகலாபுரம் மச்சாவதார கோயில். மதுரை சுந்தரேஸ்வரர் வணங்கிட ஒரு தெளிவு பிறக்கும். நடை உடை பாவனைகளில் ஒரு சிந்தனை வலுவாக இருக்கும். இப்போது ரோஹிணி நட்சத்திரத்தை பா பேசுவோம் பற்றி. ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் சாந்தம் நிறைந்த பக்திமான், கணிதத்தில் திறமை நிறைந்த புத்திமான், தன்னை எதிர்த்தவர்களை வெற்றி கொள்ளும் அபூர்வ சக்தி கொண்டவர்கள். நல்ல யோசனை சொல்வதிலும் வியூகம் அமைப்பதிலும் பலே கெட்டிக்காரர்கள். தயால குணமும் தாராள மனப்பான்மையும் நிறைந்தவர்கள். கிருஷ்ணரை வணங்கிட அனுகூலங்கள் கிடைத்திடும். அம்மன் வழிபாடும் அனுகூலம் தரும். பகவத்கீதை படியுங்கள். மனப்பக்குவ நிலை முழுசாக கிடைத்திடும். மனத்தெளிவும் உண்டாகும். எறும்புகள் வரிசை கியூ வரிசை நிற்பது போல் கூட்டத்தில் முண்டி எடுத்துக்கொண்டு செல்ல மாட்டீர்கள். மயிலாய் ஆடி குயிலாய் பாடி மாடாய் ஓடி செல்வங்கள் தேடுவீர்கள். நினைத்த காரியத்தை நினைத்த காரியத்தை நடத்தி முடிப்பீர்கள். தியாக உள்ளம் கொண்டவர்கள். இயல் இசை நாடகம் முத்தமிழிலும் புலமை பெற்றவர்கள். ஞான பண்டிதர், சில பாஷைகள் தெரிந்த வித்துவான், பல கலைகள் புரிந்த கலைஞர். உள்நாட்டில் அரிய செல்வாக்குடன் திகழ்வீர்கள். வெளிநாட்டிலும் பெரிய செல்வாக்கு நிறைந்தவர்கள். சகலகலா வல்லுவர்கள். தனக்கு மன நிம்மதியையும் மன திருப்தியையும் மற்றவர்களுக்கு மனதில் ஆறுதலையும் அளிக்க வல்லவர்கள். செய்யும் வேலையில் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு குலதெய்வமாக நரசிம்மர், முருகர், அம்பாள் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்களை வணங்குங்கள். அரசு துறை, சுகாதாரத்துறை, கல்வித்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை, மருத்துவத்துறை, எக்கனாமிக்ஸ், சைக்காலஜி போன்ற துறைகளில் முன்னணியும் முதலிடமும் வகிப்பீர்கள்.